إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குர்பானி கொடுப்பவர் மட்டும் முடியும் நகமும் ஏன் வெட்டக்கூடாது? இதற்கான காரணம் என்ன? சஹீஹான ஹதீஸை கொண்டு தெளிவுபடுத்துமாறு
journey of life குழுமத்தினூடாக அடுத்து ஒரு கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது.
அல்லாஹ் அவனுடைய தீனிலே இபாதத்துக்களை எங்களுக்கு கற்றுத்தந்திருக்கின்றான். அவற்றிலே முக்கியமான இரண்டு விடயங்களை நாம் காணலாம். அவற்றில் ஒரு இபாதத்தாக உதஹியா அல்லது குர்பானி எனப்படக்கூடிய அல்லாஹுக்காக அறுத்து பலியிடுதல் என்ற இந்த இபாதத் காணப்படுகின்றது. இவ்வாறு உதஹியா கொடுக்க நாடியவர்கள் துல்ஹஜ் முதலாம் பிறையிலிருந்து அந்த உதஹியாவை கொடுத்து முடியும் வரை முடியையோ நகத்தையோ களையக்கூடாது. இந்த இபாதத் உட்பட எந்த ஒரு இபாதத்தாக இருந்தாலும் எல்லா இபாதத்துக்களுக்கும் அல்லாஹ் காரணம் சொல்லுவதில்லை. இபாதத்துக்களின் மூலம் உலகிலே சில நன்மைகள் கிடைப்பதற்கும் சில தீமைகளிலிருந்து எம்மை பாதுகாப்பதற்கும் சில இபாதத்துக்களிலே அப்படியான விடயங்களை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். இது ஒரு விடயம். அதே போன்று அதனை விட முக்கியமான இன்னும் ஒரு விடயம் இபாதத்துக்களிலே அல்லாஹ் வைத்திருக்கின்றான். அதுதான் படைத்தவனை அஞ்சி அவனுடைய சட்டதிட்டங்களை எடுத்து நடப்பது, தக்வா என்று சொல்லப்படும். அல்லாஹ் எங்களுடைய எஜமான், அவன் எதனை சொன்னாலும் செய்வது எங்களுடைய கடமை. அதன் அடிப்படையிலும் இந்த இபாதத்துக்கள் செய்யப்படுகின்றன. இப்படி இரண்டு காரணங்கள் இருக்கின்றன. இபாதத்துக்களிலே உலகத்திலே கிடைக்கக்கூடிய நன்மைகள் அல்லது உலகத்திலே எம்மை பாதுகாக்கக்கூடிய, எமக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய விடயங்களிலிருந்து எம்மை பாதுகாத்துக் கொள்வது, இது ஒன்று. இதனை விட முக்கியமாக அல்லாஹ் இபாதத்துக்களிலே வைத்திருப்பது, அல்லாஹ் எதனை சொன்னாலும் நாம் செய்வதற்கு தயார், செய்யக்கூடிய அடிமைகள் என்பதை உறுதிப்படுத்தக்கூடியதாக இந்த இபாதத்துக்கள் இருக்கும். இப்படி இரண்டு விடயங்கள் காணப்படுகின்றன. எனவே இபாதத்துக்களுக்குரிய எல்லா சட்டங்களிலும் இதனால் கிடைக்கக்கூடிய நன்மை இதுதான், அல்லது இதிலிருந்து உங்களை இதன் மூலம் நீங்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்கின்ற தீமை இதுதான் என்று எல்லா நேரங்களிலும் சொல்லுவதில்லை. இந்த இரண்டு விடயங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு உதாரணமாக அல்லது இதற்கு ஆதாரமாக அல் குர்ஆனின் 7வது அத்தியாயத்தின் 19, 20வது வசனங்களிலும் அதே போன்று அதே அத்தியாயத்தின் 26வது வசனத்திலும் இந்த விடயத்தை நாம் காணலாம். எங்களுடைய தந்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் முதன் முதலிலே படைக்கப்பட்டு அவர்களுடைய மனைவி அவர்களது விலா எலும்பிலிருந்து படைக்கப்பட்டார்கள் என்பது எங்களுக்கு தெரியும். பிறகு அல்லாஹ் ஆதம் நபியை பார்த்து சொல்லுகின்றான், நீரும் உமது மனைவியும் இந்த சுவனத்திலே வசிப்பீர்களாக, அதிலிருந்து நீங்கள் விரும்பியவாறு தாராளமாக சாப்பிடுவீர்களாக, ஆனால் இந்த மரத்தை நெருங்க வேண்டாம், அப்படி நெருங்கினால் உங்களுக்கு நீங்களே அநீதம் செய்தவர்கள் ஆவீர்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். இங்கே அந்த குறிப்பிட்ட மரம் அது என்ன என்பதை அல்லாஹும் சொல்லவில்லை, தூதரும் சொல்லவில்லை, எமக்கு அவசியமும் கிடையாது. குறிப்பிட்ட ஒரு மரத்தை நீங்கள் நெருங்க வேண்டாம், சாப்பிட வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டான். அப்படி சாப்பிட்டால் நீங்கள் உங்களுக்கு அநீதம் இழைத்துக் கொண்டவர்கள், அதாவது பாவம் செய்தவர்களாக நீங்கள் மாறிவிடுவீர்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அதனால் ஏற்படக்கூடிய தீங்கு என்ன என்பதை அல்லாஹ் தெளிவுபடுத்தவில்லை. அதே நேரத்தில் அடுத்த வசனத்திலே அல்லாஹ் அந்த விடயத்தை எவ்வாறு சொல்லுகின்றான் என்றால், அந்த இருவருடைய, அதாவது ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள், அவர்களுடைய மனைவி, அந்த இருவருடைய ஆடையை களையச் செய்வதற்காக, ஆடை நீங்கிவிடும் நிலைக்கு அவர்களை மாற்றுவதற்காக ஷைத்தான் அவர்களிடம் சென்று அந்த மரத்திலிருந்து சாப்பிடும்படி அவர்களுக்கு சொல்லி அவர்களை ஒரு தடுமாற்றத்திலே அவர்கள் அதனை செய்யும் விதத்தில் ஆளாக்கி விட்டான் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். இதன் அடிப்படையிலே அந்த மரத்திலிருந்து அவர்கள் சாப்பிட்ட உடனேயே அவர்களை மறைப்பதற்கு அவர்கள் அணிந்திருந்த ஆடை நீங்கி விடுகின்றது. முன்பின் துவாரங்கள் வெளிப்பட ஆரம்பித்து விட்டது. எனவே இங்கே அல்லாஹ் குறிப்பிட்ட ஒரு மரத்திலிருந்து சாப்பிட வேண்டாம் என்று தடை செய்துவிட்டு அதற்கான காரணத்தை ஆதம் நபிக்கோ அவர்களுடைய மனைவிக்கோ சொல்லவில்லை. அதே போன்று இதே அத்தியாயத்தின் 26வது வசனத்தில் அல்லாஹ் என்ன சொல்லுகின்றான் என்றால், சுவனத்திலிருந்து இவ்வாறு அவர்கள் செய்த பாவத்தின் காரணமாக அல்லாஹ் தடை செய்த விடயத்திலிருந்து அவர்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ளாமல் தடை செய்ததை செய்த குற்றத்தின் காரணமாக பூமிக்கு அவர்களை அனுப்புகின்றான். பூமிக்கு வந்ததன் பிறகு அவர்களுக்கு ஆடை தேவைப்படுகின்றது. அவர்கள் செய்த பாவத்தின் காரணமாக அவர்களுடைய உடம்பு வெளியிலே தென்பட ஆரம்பிக்கின்றது. எனவே அல்லாஹ் சொல்லுகின்றான், உங்களுக்கு நாம் இவ்வாறு உடலை மறைக்கக்கூடியதாகவும் அலங்காரமாகவும் உங்களுக்கு ஆடையை தந்திருக்கின்றோம் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். இவ்வாறு சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகின்றான், வலிபாசு தக்வா ذَلِكَ ഖைர். உடலை மறைப்பதற்கு நீங்கள் அணிகின்ற இந்த ஆடையை விட அல்லாஹ்வை பற்றிய உள்ளங்களிலே இருக்கக்கூடிய அச்சம், அதாவது தக்வா, தக்வா என்ற இந்த ஆடைதான் மிகச் சிறந்தது என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அதாவது இபாதத்துக்களிலே இரண்டு வகையான விடயங்கள் காணப்படுகின்றன. அதிலே ஆக முக்கியமானது, முதன்மையானது அல்லாஹ்வை பற்றிய அச்சம். அல்லாஹ் எங்களுடைய எஜமான், அவன் சொன்னது அனைத்தையும் நாம் செய்ய வேண்டும், அவன் தடை செய்தவற்றை நாம் விட்டுவிட வேண்டும். இது எங்களுடைய கடமை, இதுதான் முதன்மையானது. எனவேதான் அல்லாஹ் சொல்லுகின்றான், நீங்கள் உடலை மறைப்பதற்கு அணிகின்ற ஆடையை விட உங்களுடைய உள்ளத்திலே இருக்கின்ற அல்லாஹை பற்றிய அச்சம், அல்லாஹ் மீதான அன்பு, அல்லாஹுக்கு அடிபணிகின்ற தன்மை, இதுதான் மிகச் சிறந்தது என்று சொல்லுகின்றான். அந்த வகையில் உதஹியா என்று அல்லாஹுக்காக மிருகங்களை நாம் அறுத்து பலியிடுவோம் என்றால், இந்த உதுஹியாவிலே அல்லாஹ் மிக முக்கியமாக சொல்லுகின்ற விடயம், அதன் இறைச்சியோ இரத்தமோ அல்லாஹ்வை சென்றடைவதில்லை. உங்களுடைய உள்ளங்களிலே இருக்கக்கூடிய அல்லாஹ்வை பற்றிய அச்சம்தான் அல்லாஹ்விடம் பெருமதியானதாக அது ஏற்கப்படுகின்றது என்பதை அல்லாஹ் சொல்லுகின்றான். ஆகவே உதுஹியா கொடுக்கும்போது, உதுஹியா கொடுக்க ஒருவர் நாடிவிட்டால் துல்ஹஜ் பிறை ஒன்றிலிருந்து உதுஹியாவை கொடுத்து முடிக்கும் வரைக்கும் அவர் நகம் களையக்கூடாது, முடி களையக்கூடாது என்ற சட்டம் அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு நடப்பதை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சட்டமாகும். உலகிலே அதிலே அதன் மூலம் இன்ன நன்மை கிடைக்கும், இன்ன தீமை கிடைக்கும் என்று அல்லாஹ் சொல்லவில்லை. இபாதத்துக்களிலே இவ்வாறு இரண்டு வகையான சட்டங்களும் இருக்கும். ஒன்று, வெறுமனே அல்லாஹுக்கு நாம் அடிபணிந்து நடக்கின்றோம் என்பதை வெளிப்படுத்தக்கூடிய சில சட்டத்திட்டங்களை அல்லாஹ் சொல்லியிருப்பான். அதிலுள்ள சட்டங்களாகவே உதுஹியா என்ற அறுத்து பலியிடும் இந்த இபாதத்தை செய்யக்கூடியவர்கள் அவர்களுடைய நகங்களையோ முடியையோ வெட்டக்கூடாது என்பது, அதற்குரிய காரணம் என்ன என்பது அல்லாஹ் சொல்லவும் இல்லை, அவனது தூதர் சொல்லவும் இல்லை.
சில இபாதத்துக்களில் மட்டும்தான் அல்லாஹ் இதனை சொல்லுவான். அதற்குரிய தெளிவான ஆதாரமாக இங்கே நாம் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய விடயத்தை தெளிவுபடுத்தியிருக்கின்றோம். எனவே நன்றாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும், இபாதத்துக்களிலே முதன்மையானது அல்லாஹுக்கு அடிபணிந்து நாம் நடக்கின்றோம், அதன் மூலம் அல்லாஹுடைய திருப்தியை நாடுகின்றோம் என்ற அம்சம் முதன்மையானது. இரண்டு விடயங்களிலே இது ஒன்று, இது மிக முக்கியமானது. அதே நேரத்தில் இன்னும் சில விடயங்கள் பற்றி அதனால் கிடைக்கக்கூடிய நலன்களை அல்லாஹ் சொல்லியிருப்பான், அதனால் எம்மை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய தீமைகளை அல்லாஹ் சொல்லியிருப்பான். ஆனால் எல்லா இபாதத்துக்களிலும் எல்லா விடயங்களிலும் இதனை அல்லாஹ் சொல்வதில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.